ஹாய் ஹலோ வணக்கங்க எல்லாருக்கும். எல்லாம் நல்லா இருக்கிறீங்களா? இன்றைக்கி நம்ம ரேணுகா வீட்டு சமையலில் கோதுமை மாவு வச்சு ஒரு டிஃபனு இல்லைன்னா ஸ்நாக்ஸு எப்படி வேணாலும் செஞ்சுக்கலாங்க. இட்லி மாவு இல்லாதப்ப நம்மளுக்கு சப்பாத்தி, பூரி, இது மாதிரி தோசை இது மாதிரி செய்கிறதுக்கு பதிலாக இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு சாப்பிட்லாங்க. ஈஸியாக டக்குன்னு செஞ்சிடலாங்க. சைட் டிஷ் கூட இதுக்கு வேண்டியது இல்லைங்க. தேவைப்பட்டால் வச்சுக்கலாம், இல்லைன்னா அப்படியே கூட சாப்பிட்லாங்க. இப்போ இதை எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு இப்போ நம்ம பார்க்கலாங்க. இப்போ 1/4 கிலோ அளவுக்கு கோதுமை மாவு வந்து எடுத்து வச்சுக்கிறேங்க. இதில் இது கூட நம்ம நல்லா பொடுசாக வெட்டின பல்லாரி வெங்காயம் வந்து 2 வெங்காயம் வந்து மீடியம் சைஸ் வெங்காயம் 2 வெங்காயம் வெட்டி வச்சுக்கிறேங்க. அதையும் சேர்த்துக்கலாங்க. இப்போது கருவேப்பிலை இலைகள் வந்து பொடுசாக நறுக்கி வச்சுக்கிறேங்க, அதையும் சேர்த்துக்கலாங்க. பச்சை மிளகாய் வந்து ஒரு 4 மிளகாய் வந்து வெட்டி வச்சுக்கிறேங்க, அதையும் சேர்த்துக்கலாங்க. மல்லி இலைகள் வந்து கொஞ்சமாக வெட்டி வச்சுக்கிறேங்க, அதையும் சேர்த்துக்கலாங்க. ஒரு டீஸ்பூன் வந்து சீரகம் எடுத்துருக்குறேங்க. இதை நம்ம உள்ளங்கையில் வச்சு நல்லா நசுக்கி சேர்த்துக்கலாங்க. இதை இந்த மாதிரி நசுக்கி சேர்த்துட்டா நல்லா மணமாக இருக்குங்க. ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு வெண்ணெய் வந்து சேர்த்துக்கலாங்க. இப்போ இது எல்லாத்தையுமே நம்ம நல்லா வெண்ணெய் வந்து நசுக்கி விட்டு பிசைஞ்சுக்கலாங்க. இப்போ சுவைக்கு ஏற்ப நம்ம வந்து உப்பு சேர்த்துக்கலாங்க. இப்போ இது எல்லாத்தையும் நம்ம நல்லா பிசைஞ்சுக்கலாங்க. மாவில் தண்ணி ஊற்றாமல் ஃபஸ்ட்டு நல்லா அந்த மாதிரி பிசைஞ்சு விட்டுக்கலாங்க. அப்போ தான் நம்மளுக்கு இந்த வெங்காயம் எல்லாமே நசுங்கி வந்து மல்லித்தழை எல்லாமே கலந்து ஒரு மணத்தை கொடுக்குங்க, டேஸ்ட்டும் வருங்க. எல்லா இடத்துலையும் உப்பு எல்லாம் ஒரே ஈவனாக நம்மளுக்கு போய் சேருங்க. அதனால் ஃபஸ்ட்டு நல்லா இப்படி பிசைஞ்சு விட்டுட்டு பாருங்கள், இது போல் நல்லா நம்ம எல்லா இடத்துலையும் ஈவனாக எல்லாமே கலந்து வரும்படி பிசைஞ்சு விட்டாச்சுங்க. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து நம்ம பிசைஞ்சுக்கலாங்க. ஒன்றா சேர்த்துற வேண்டாங்க, கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து நம்ம சப்பாத்தி மாவுக்கு எப்படி சாஃப்டாக பிசைவோமோ அது மாதிரி பிசைஞ்சுக்கலாங்க. இந்த மாதிரி நல்லா கலந்துவிட்டு நம்மளுக்கு வரமாவு இருக்கிற இடத்துலலாம் தண்ணி தெளித்து பிசைஞ்சு எடுத்துக்கலாங்க. பாருங்கள், ஒன்றா தண்ணி சேர்த்துறாம இந்த மாதிரி தான் இந்த ஸ்டேஜுக்கு வந்துருக்குதுங்க. இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்து நம்ம பிசைஞ்சுக்கலாங்க. ஒன்றா சேர்த்தோம்னா நம்மளுக்கு சாஃப்ட்னஸ் கொடுக்காதுங்க. பாருங்கள், இது போல் இந்த பக்குவத்துக்கு எல்லாம் சேர்ந்து வரும்படி நம்ம பிசைஞ்சுக்கலாங்க. பாருங்கள், எல்லாமே நம்மளுக்கு ஒன்று சேர்ந்து பாத்திரத்தில் ஒட்டாமல் சப்பாத்தி மாவு மாதிரியே நம்மளுக்கு வந்துருச்சுங்க. இதை கொஞ்சம் நல்லா நம்ம சாஃப்டாக இன்னும் கொஞ்சம் நல்லா பிசைஞ்சு விட்டுக்கலாங்க ஒரு 2-3 நிமிஷம்.
பாருங்கள், இது போல் நம்ம மாவு பிசைஞ்சாச்சுங்க. இது ஒரு 5 நிமிஷம் இல்லைன்னா 10 நிமிஷம் நம்ம அப்படியே வச்சிடலாங்க. ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி கூட நம்ம அந்த மாதிரி பிசைஞ்சு வச்சு சுடலாங்க. நம்ம பிசைஞ்ச உடனே ஒரு 5 நிமிஷம் இருந்து நம்ம சுடலாங்க. எப்படி சுட்டாலும் இது வந்து நல்லா இருக்குங்க சாப்பிட்றதுக்கு. நம்ம வெண்ணெய் சேர்த்துருக்கறனால நல்லா சாப்பிட்டா மணமாக நல்லா இருக்குங்க. இப்போ இது ஒரு 5 நிமிஷம் நம்ம தட்டு வச்சு மூடி வச்சிடலாங்க. இப்போது ஒரு சப்பாத்தி கல் வச்சு நம்ம அதில் கொஞ்சமாக எண்ணெய் தடவிக்கலாங்க. மாதிரி எண்ணெய் சேர்த்துட்டு எல்லா பகுதியிலையும் படுபடி இந்த மாதிரி தடவிக்கலாங்க. இப்போது இந்த ஊறி இருக்கிற மாவுலேருந்து நம்ம கொஞ்சமாக ஒரு உருண்டை எடுத்து பாருங்க, இந்த மாதிரி நம்மளுக்கு எந்த சைஸில் வேணுமோ அந்த சைஸில் ஒரு உருண்டை வந்து எடுத்து இந்த மாதிரி நம்ம சப்பாத்தி மாவுக்கு தேய்க்கிற மாதிரியே தேய்ச்சிக்கலாங்க. நல்லா இப்படி சமமாக பண்ணி விட்டுட்டு நம்ம திரட்டிக்கலாங்க. இதை ரொம்ப மெலிசாக சப்பாத்தி போல் இதை திரட்டக்கூடாதுங்க. ஓரளவுக்கு நம்மளுக்கு தடிமனாக தான் இதை எடுக்கணுங்க. ஏன்னா வெங்காயமெல்லாம் இருக்கிறனால உங்களுக்கு தனியாக பிரிஞ்சு வந்துடுங்க, டேஸ்ட்டாகவும் இருக்காதுங்க. கொஞ்சம் தடிமனாக தான் நம்ம திரட்டி எடுக்கணுங்க. இதை பாருங்கள், விரிசல் விட்டதெல்லாம் இது போல் நம்ம சரி பண்ணோம்னா சரியாயிருங்க. சரியாயிட்டு ஈவனாக நம்ம இந்த மாதிரி திரட்டி எடுத்துக்கலாங்க. இது போல் நம்ம திருப்பி போட்டு இன்னொரு முறை ஒரு தடவை நல்லா ஈவனாக தேய்ச்சி விட்டுக்கலாங்க. இப்போ இது ஒரு தட்டில் நம்ம எடுத்து வச்சுட்டு இது போலவே எல்லாத்தையும் திரட்டி எடுத்துக்கலாங்க. நம்ம அடுப்பில் ஒரு தோசை தவாவை காய வச்சுக்கலாங்க. பாருங்கள், கல் நல்லா காஞ்சதும் நம்ம கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. நல்லா இந்த மாதிரி எண்ணெயை தடவி விட்டுட்டு நம்ம தேய்ச்சி வச்சுக்கிற இந்த சப்பாத்தி எடுத்து பாருங்கள், இந்த திக்னஸ்க்கு வந்து இருக்கணுங்க. அப்போ தான் நல்லா இருக்குங்க. இந்த மாதிரி போட்டு நம்ம ரெண்டு பக்கமும் இந்த மாதிரி எண்ணெய் படும்படி தேய்ச்சி விட்டுட்டு நம்ம தோசைக்கல்லை வச்சு இன்னொரு தடவை நம்ம ஈவனாக இந்த மாதிரி அமுத்தி விட்டுக்கலாங்க. பார்க்குறக்கு சமமாக இருக்குங்க. சப்பாத்தி மாவை விட இது கொஞ்சம் நம்மளுக்கு லூஸாக இருக்கணுங்க மாவு. சப்பாத்தி மாவை விட சப்பாத்தி மாவு வந்து கையில் தொட்டோம்னா ஒட்டாதுங்க. இது கொஞ்சம் நம்ம எடுத்து கையில் பிசைஞ்சோம்னா உருண்டை பிடிச்சோம்னா கையில் ஒட்டிக்கிற பக்குவத்தில் இருக்குங்க. அதனால தான் எண்ணெய் தேய்ச்சி நம்ம தேய்ச்சதுங்க. வர மாவு வந்து போட்டு தேய்க்க வேண்டாங்க. எண்ணெய் தேய்ச்சி நீங்கள் தேய்க்கிறப்ப வந்து எண்ணெய் ஆயில் வச்சு தேய்ச்சிக்கோங்க.
கொஞ்சமாக திருப்பி நம்ம எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. இது போலயே திருப்பி திருப்பி போட்டு நம்ம நல்லா எல்லா இடத்துலையும் ஈவனாக வெந்து வரும்படி சுட்டு எடுத்துக்கலாங்க. பாருங்க, இது போல் ரெண்டு சைடு பொன்னிறமாக நம்ம சுட்டு எடுத்துக்கலாங்க. ரொம்ப ரொம்ப சாஃப்டாக ரொம்ப டேஸ்ட்டாக நல்லா கமகமன்னு மணத்தோட இது சூப்பராக இருக்குங்க. பாருங்க, இது போல் தேய்ச்சிட்டு உங்களுக்கு கையில் எடுக்கிறது பிஞ்சு போகும் அப்படின்னு சிரமமாக தெரிஞ்சுன்னா ஊறின முன்னாடி நல்லா ரொம்ப சாஃப்டாயிருங்க. அப்போ வந்து இந்த மாதிரி தோசை திருப்பி வர தொட்டாலே வந்து பிஞ்சு வந்துருங்க. நம்ம தோசை திருப்பி வச்சு நம்ம எடுத்து கூட அப்படியே கல்லில் சேர்த்துக்கலாங்க. இந்த மாதிரி சேர்த்து விட்டுட்டு நாம் ரொம்ப ரொம்ப சாஃப்டாக இருக்குங்க இந்த மாவு. அதனால் இந்த மாதிரி எல்லா பக்கம் நம்ம தோசை திருப்பியில் எடுத்து விட்டுட்டு பாருங்கள், இது போல் எடுத்து நம்ம கல்லில் வந்து சேர்த்துக்கலாங்க. அப்படி எடுத்துகிட்டு போய் பாருங்கள், நம்மளுக்கு சூடான சுவையான கோதுமை பட்டர் மசாலா பரோட்டா வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. சூப்பராக வாயில் வச்சாலே கரைஞ்சி போகிற மாதிரி, பல்லு இல்லாதவங்க கூட சாப்பிட்லாங்க. அவ்வளோ சாப்பிட்டா நல்லா வாயில் வச்சாலே கரையிற மாதிரி இருக்குங்க. இது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. பாருங்கள், பஞ்சு போல் நம்ம தொட்டாலே பிஸ்கட் மாதிரி நல்லா பிஞ்சு உதிரி உதிரியாக அதுவாக வந்துருங்க. குழந்தைகளுக்கு, பல்லு இல்லாதவ, வயசானவங்களுக்கு எல்லாருக்குமே செஞ்சு கொடுக்கலாங்க. ஈஸியாக டக்குன்னு நம்ம செஞ்சிடலாங்க. இதை பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நீங்களும் இதே மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பார்த்து எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றிங்க. நாளைக்கு இன்னொரு சமையலில் நாம் சந்திக்கலாங்க. இதுக்கு சைட் டிஷ்ஷாக நம்ம எப்பவும் போலவே குருமா இல்லை சால்னா, தேங்காய் சட்னி, புளி சட்னி எது வேணாலும், சாம்பார் எது வேணாலும் சேர்த்து சாப்பிட்லாங்க. எல்லாத்துக்குமே நல்லா சுவையான டேஸ்ட் கொடுக்குங்க. நன்றிங்க.